வணக்கம். திமுக கூட்டணியில் இணையும் Stalin ஐ எதிர்பார்க்காத பெரிய கட்சி, மிகுந்த உற்சாகமான முதலமைச்சர் Stalin.
மிகுந்த
அப்படி திமுக கூட்டணியில் இணையும் அந்த பெரிய கட்சி எது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்களுக்கும் குறைவான நாட்களே உள்ளன.
இதனால்
இதனால் அனைத்து கட்சிகளும் தற்போது மிகவும் பரபரப்பாக தேர்தல் பணிகளை பார்த்து வருகின்றன.
முக்கியமாக
முக்கியமாக தற்போது கூட்டணி வியூகங்களை அனைத்து கட்சிகளும் தீவிரமாக வகுத்து வருகின்றன.
ஏற்கனவே
ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணி மிகவும் வலிமையாக உள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து மேலும் பல்வேறு புதிய கட்சிகள் திமுகவோடு கூட்டணி அமைத்து வருகின்றன.
இதனால்
இதனால் மேலும் திமுக கூட்டணி வலிமை பெற்றுள்ளது. இந்த நிலையில் யாரும் எதிர்பார்க்காத மிக முக்கிய கட்சி ஒன்று தற்போது திமுக கூட்டணியில் இணைய உள்ளது.
அதாவது
அதாவது பாமகவில் தந்தை மகன் மோதல் முற்றிய நிலையில் இருவரும் தற்போது தனித்தனியே செயல்பட்டு வருகின்றனர்.
அன்புமணி
அன்புமணி ஆதரவு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளை நீக்கிவிட்டு தன் ஆதரவாளர்களை ராமதாஸ் அவர்கள் நியமித்து வருகிறார். மேலும் இந்த இரு அணியினரும் போட்டி போட்டு கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாது தங்களுக்குத்தான் மாம்பழம் சின்னம் ஒதுக்க வேண்டும் என இரு அணியினரும் தனித்தனியாக தேர்தல் கமிஷனுக்கு மனு அளித்துள்ளனர்.
அதன்படி
அதன்படி தேர்தல் ஆணையத்தின் முடிவுகளை பொறுத்தே இரு தரப்பினரும் தங்கள் காய்களை எவ்வாறு நகர்த்துவார்கள் என்பது தெரியவரும் என கூறப்பட்டது. இந்த நிலையில் ராமதாஸ் தரப்பினர் தனி கட்சி தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த அதாவது
அதாவது பாமகவை கைப்பற்றும் சட்ட போராட்டத்தில் பின்னடைவு ஏற்பட்டால் அதனை சமாளிக்கும் விதமாக தனி கட்சி தொடங்க ராமதாஸ் அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதற்காக
இதற்காக ராமதாஸ் ஆதரவாளர் ஒருவர் பெயரில் புதிய கட்சியை தொடங்க நூறு பேரிடம் பிரமாண பத்திரத்தை பெறும் பணியானது தொடங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
மேலும்
மேலும் அக்கட்சியை ஐயா பாமக என்ற பெயரில் பதிவு செய்ய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ராமதாஸ்
ராமதாஸ் அவர்கள் ஒரு கட்சியின் நிறுவனராக இருப்பதால் அவர் பெயரில் புதிய கட்சி பதிவு செய்ய முடியாது என்பதால் ஆதரவாளர் பெயரில் தொடங்க திட்டம் எனவும் கூறப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே ராமதாஸ் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே திமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்றே கூறி வந்தார்.
மாறாக
அன்புமணி தரப்போ பாஜகவோடு தான் கூட்டணி அமைப்போம் என்று திட்டவட்டமாக தெரிவித்து வந்ததாக கூறப்படுகிறது.
இது
இதுவும் அன்புமணி மற்றும் ராமதாஸ் ஆகியோருக்கிடையேயான இந்த பிரச்சனைக்கு ஒரு காரணம் என்றும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில்
நிலையில் தற்போது தேர்தல் நெருங்கிவரும் நிலையில் ஒருவேளை பாமகவை கைப்பற்றும் சட்ட போராட்டத்தில் பின்னடைவு ஏற்படும் பட்சத்தில் ஐயா பாமக கட்சியின் மூலம் தேர்தலில் களம் காண ராமதாஸ் அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த குறிப்பாக
குறிப்பாக இந்த ஐயா பாமக கட்சியை திமுக கூட்டணியில் இணைத்து திமுக கூட்டணியோடு இணைந்து தேர்தலை சந்திக்கவும் ராமதாஸ் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஒருவேளை
ஒருவேளை இது நடக்கும் பட்சத்தில் பாமகவிலிருந்து கணிசமான வாக்குகள் திமுக கூட்டணி கிடைக்கும். இது மேலும் திமுகவிற்கு பிளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுகிறது.
தேர்தல்
நெருங்கிவரும் நிலையில் பாமகவில் ஏற்பட்டுள்ள உட்கட்சி பூசல் தீராத பட்சத்தில் சட்ட போராட்டத்தில் பின்னடைவு ஏற்படும் பட்சத்தில் பாமக என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கி திமுகவோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க ராமதாஸ் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
ஐயா